மனித குலத்துக்காக நன்மைக்காக பேசக்கூடியவர்களும் அதற்காக பாடுபடக்கூடியவர்களும் துணிந்து வெளியே வரல. மதத்தை பற்றி பேசுறதுக்கு வந்தாங்க, பொருளாதாரத்தை பற்றி பேசுறதுக்கு வந்தாங்க. ஆனால் யுத்தத்தை பற்றி இது வரைக்கும் யுத்தம் அதனால் மனித குலத்தில் சட்டபூர்வமான நிகழ்ச்சியாக ஒத்துக்கொள்ளப்பட்டது. எந்த நாட்டிலேயாயிலும் யுத்தம் செய்யறது தவறு என்று சட்டம் வந்ததா? ஏன் வரல? அந்தந்த நாடும் ஒரு பகுதி யுத்த தளவாடங்களை செய்யறதையும் அந்த யுத்த தளவாடங்களை செய்யறது, விற்கிறது அல்லது வாங்கிறது, இதில் எவ்வளவு சலுகை ஆட்சியாளர்களுக்கு கிடைக்குது என்றதை யோசித்து பாருங்க.
வாழ்க வளமுடன்.